இளைஞரணியுடைய செயலாளர் அவருக்கு ஒரு ராசி இருக்கு, அவருக்கு ஒரு ராசி இருக்கு. அவர் வந்ததுக்கு பிறகு எல்லா தேர்தலும் திமுக வெற்றி அடைந்திருக்கிறது. நான் ஒரு நிகழ்வை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். கல்லூரியிலே எங்கள் நாங்கள் படித்த கல்லூரியில் எங்களுடைய மூத்த மூத்த மாணவர் அவர், எனக்கு சீனியர் அவர், அந்த Udhayanidhi அவர். கல்லூரி மாணவர் சங்க தேர்தல் வந்தது. ஒரு வேட்பாளர் அவர் தான் வெற்றி பெறுவார் என்று கல்லூரியை முடிவு செய்து விட்டது, ஒட்டுமொத்த கல்லூரி. அப்படி இருக்கையிலே ஒருவர் கேட்டார் ஒரு கேள்வி, இது ஜனநாயகம் இருக்கக்கூடிய நாடு, ஏன் ஒருவர் போட்டியிடக்கூடாதா என்று கேட்டார். அப்பொழுது ஒருவரை நிறுத்தலாம் என்று முடிவு செய்து நிறுத்துகிற பொழுது அப்பொழுது அந்த Udhayanidhi அவர்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறார். ஆனால் ஒட்டுமொத்த கல்லூரியுமே ஒரு மாணவருக்கு பின்னால் போய் கிட்டத்தட்ட வெற்றி கனியை அவர் கையில் கொடுக்கிற அளவுக்கு போய் நின்று கொண்டிருக்கக்கூடிய சூழல், யார் என்றாலும் வெற்றி பெற முடியாது என்கிற நிலை. அப்படிப்பட்ட நிலையில் ஒரு வேட்பாளரை அந்த கல்லூரியில் கிட்டத்தட்ட அன்றைக்கே நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள், ஒருவர் இருவர் கிடையாது, நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவர்கள் அந்த கல்லூரியிலே பல் தன்னுடைய திறமையால், தன்னுடைய ஆற்றலால், தன்னுடைய அணுகுமுறையால், தன்னுடைய பொறுமையான குணத்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய அந்த வெற்றி கனியையும் பறித்து தான் நிறுத்திய வேட்பாளரை அந்த கல்லூரியின் மாணவர் சங்க தலைவராக எந்த சர்வாதிகாரத்திற்கும் இடமில்லாமல் மிக பொறுமையாக ஜனநாயகத்தின் அடிப்படையில் நின்று வென்றவர் தான் நம்ம Udhayanidhi அவர்கள். அவர்தான் இன்றைக்கு நம்மை இந்த நிகழ்வின் மூலம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆக அவர் இந்த இயக்கத்தில் அரசியல் பாதையில் தேர்ந்தெடுத்து பயணிக்க தொடங்கிய நாளிலிருந்து இந்த இயக்கம் தொடர்ந்து வெற்றி, இனி தொடர்ந்து வெற்றி தான்.